ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து முருகரை பார்க்குறதுக்கு தான் நம்ம போக போகிறோம். இந்த வீடியோவில் முருகரை பற்றி எங்கே போகிறோம், எதுக்காக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுக்கால இருக்கக்கூடிய கபிலர் மலை ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய குழந்தை வடிவேல் முருகரை தான் வந்து நம்ம வந்து தரிசிக்கிறதுக்காக வந்திருக்கோம். இது வந்து நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்ரி டியூஸ்டே வந்து, அதாவது செவ்வாய்க்கிழமை வந்து வருவேன். இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா முருகர் வந்து எதை காட்சி கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் முருகர் வந்து குழந்தை வடிவேலாக வந்து காட்சி கொடுக்குறாரு. நம்ம வந்து படிக்கட்டுகள் ஏறி அதுக்கப்புறம் தான் வந்து முருகரை தரிசிக்க முடியும். முருகரை பார்த்ததுக்கப்புறம் மேலே வந்து உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு போகலாம். அது பார்த்தீங்க அப்படின்னா படிக்கட்டு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அதை ஏறுறது வந்து கொஞ்சம் க கடினம்னு கூட சொல்லலாம், அப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மோஸ்ட்லி அதுக்கு வந்து யாரும் அதிகமாக ஏற மாட்டாங்க. ஏதாவது வேண்டுதல் வச்சு நிறைவேறி இருந்துச்சு அப்படின்னா உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு அந்த வேண்டுதல் நிறைவேற்றிட்டு வருவாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருகரோடவே தரிசனம் முடிச்சுட்டு கீழே வந்துடுவாங்க. எவ்ரி டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேகம் வித் ஆராதனை வந்து நடக்கும். அதுக்கு வந்து நம்ம அந்த பூஜையில் கலந்துக்கிறதுக்காக நம்ம வந்து போவோம். போயிட்டு அங்கே நடக்கக்கூடிய பூஜையில் கலந்துட்டு நம்ம வந்து ரிட்டர்ன் வருவோம். அந்த வீடியோ தான் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா கேமரா வந்து உள்ள கோவிலுக்குள்ளே அலோடு கிடையாது. ஸோ அதனால் வந்து நான் வந்து உள்ள மூலவர் முருகரை வந்து நான் வந்து ஃபோட்டோ வந்து எடுக்க மாட்டேன், எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணலை. ஸோ கோபுர தரிசனம் வந்து கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து கோபுர தரிசனத்தை பார்த்து உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து அனுமான் அனுமான் வந்து ஆஞ்சநேயரை வந்து நிறைய அங்கே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்சது, நீங்கள் யார் நம்ம நாமக்கல் மாவட்டம் சுற்றுலா அருகில் இருக்கக்கூடிய யார் போனாலும் அதுக்கு அவங்களால முடிஞ்சது பாவம் அது சாப்பாடு இல்லாமல் ரொம்ப இதாக இருக்குது. அங்கே கொண்டு போகிற மாலைகள்லாம் எடுத்து அது ரொம்ப இது பண்ணுது. ஸோ உங்களால் முடிஞ்சது ஏதாவது பிஸ்கெட்டோ ஏதாவது வாங்கி கொண்டு போய் உங்களால் கொடுங்க. கண்டிப்பாக வந்து பூரண அருள் கிடைக்கும் நான் நம்புகிறேன். நீங்களும் வந்து போனீங்க அப்படின்னா வாங்கி கொடுங்க. நம்ம வந்து இந்த கோவிலுக்கு தான் வந்து போயிருந்தோம். போயிட்டு நம்மளால் முடிஞ்ச உதவிகள் வந்து செஞ்சோம். செஞ்சுட்டு நம்ம வந்து வந்தாச்சு. எவ்ரி டியூஸ்டே வந்து நான் போவேன். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நானும் வந்து உங்களுக்கு இந்த கோவில் வீடியோ வந்து எவ்ரி டியூஸ்டே வந்து போகிறப்போ நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்களும் வந்து தரிசனம் கும்பிட்டுக்கலாம். இது காட்டக்கூடிய இடம் தான் பார்த்தீங்க அப்படின்னா உச்சி பிள்ளையார் கோவில். அங்கே வந்து விநாயகர் இருப்பார். அதுக்கப்புறம் இது வந்து படிக்கட்டு வழியாக இறங்குறது. தைப்பூசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். தைப்பூசத்தில் அளவிட முடியாத கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து கடல் போல திரண்டு காட்சி அளிப்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. ஒன் வீக் அதாவது நாலு அஞ்சு நாள் வந்து தேர் வந்து வெகு விமர்சையாக நடக்கும். அதாவது பதினெட்டு பட்டி கிராமங்களும் சேர்ந்து ஒன்றா வந்து அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக வந்து தேரை சிறப்பாக நடத்தி முடிப்பாங்க. நாமக்கல்ல இருந்து எல்லாமே இந்த கோவிலுக்கு வந்து வருவாங்க. வேற லெவலில் இருக்கும். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 பழங்காலத்து கோவில் அப்படின்னு சொல்லலாம். பழங்காலத்து குழந்தை வடிவேலவர் அப்படின்னு சொல்லலாம். வேணுதெல்லாம் வந்து நடக்கிறதா வந்து ஒரு ஐதீகம். நீங்கள் யாராவது பக்கத்தில் அருகில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாம் வந்து இந்த கோவிலுக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். நீங்கள் யாராவது போயிருந்தீங்கனாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தரிசனம் சிறப்பாக முடிச்சுட்டு நம்ம வந்து